Hi hello welcome to Anbagam Waterplants. ரொம்ப நாள் கழித்து ஒரு சேல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி அஃபெக்ஷன் 16ஓட புதுசாக இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண டியூபர்ஸ் இருக்குங்க. இது வந்து பாருங்கள், நிறையா அந்த க்ரோயிங் டிப்ஸ் இருக்குது. அதாவது முளைப்பு நிறையா இருக்குங்க. ஒரு 4 இடத்துல இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் லோட்டஸ் தாங்க, பெருசாக வராது. ஸ்மால் சைஸ் விரும்புகிறவங்களுக்கு, இது டப் நிறையா வளரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லோட்டஸ் டியூபர் ரொம்ப ஏற்றதுங்க. இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா 150ங்க. நல்ல க்ரோயிங் டிப்ஸ் இருக்குங்க. நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுட்டு லீவ்ஸு அந்த காயின் லீஃப் வந்தோடனே நீங்கள் பிளான் பண்ணலாம். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸு. இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 ருபீஸுங்க. 100 ருபீஸில் ரெண்டு இருக்குங்க. அதே மாதிரி இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 75 ருபீஸுங்க. இது கூட வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஃப்ளோட்டிங் பிளான்ட்டு சால்வேரியாவோ இல்லை 150க்கு வந்து வாட்டர் கேபேஜும் 100க்கு 75க்கு வந்து சால்வேரியா வாட்டர் பிளான்ட் வந்து ஃப்ரீங்க. கொரியர் சார்ஜ் 60 வரும். வேணுங்கிறவங்க மேலே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். Thank you for வாட்சிங். நன்றி.